Hello everyone, இன்றைக்கி வீடியோவில் நான் உங்களுக்கு full and full AI use பண்ணி ஒரு ஃபுல் சாங்கை எப்படி மேக் பண்ணுறது அப்படின்றத ஷோ பண்ண போகிறேன். இந்த சாங் செய்கிற AI வந்து நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் ஃப்ரீயாக யூஸ் பண்ண போகிறோம். அண்ட் இதோட குவாலிட்டி எப்படி இருக்குது அப்படின்றது வீடியோட எண்டில் பார்ப்போம். அதை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு ஏதாச்சும் பண்ணலாமா இல்லை இன்னும் பெட்டர் ஆப்ஷன் இருக்கான்றதையும் வீடியோட எண்டில் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ ஃபர்ஸ்ட் இந்த வெப்சைட்டோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் தட்டி வந்து இந்த வெப்சைட்குள்ளே போய்ட்டு உங்கள் அக்கௌண்ட் வந்து லாகின் பண்ணிக்கோங்க. இமெயில் கேட்கும், இல்லைனா ஜிமெயில், எனி திங். ஸோ அதை வச்சு நீங்கள் லாகின் பண்ணதுக்கப்புறம் உங்களோட இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். இங்கே வந்துட்டு மேக் மியூசிக் ஃபார் ஃப்ரீ அப்படின்னு இருக்கும். இதை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுக்கப்புறம் மேலே வந்து ஸ்டைல் ஆஃப் மியூசிக் உங்களுக்கு எந்த மாதிரி வேணும் அந்த மாதிரிலாம் இருக்கும். அண்ட் லீரிக்ஸ் வந்துட்டு இந்த இடத்துல வந்து நீங்கள் பேஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ லீரிக்ஸ் உங்கள்கிட்ட இல்லை அப்படின்னா நீங்கள் ரைட் லீரிக்ஸ் ஃபார் மீ அந்த ஆப்ஷனை கூட யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் உங்களுக்கு வந்து ஒரு 20 கிரெடிட்ஸ் வந்து கிடைக்கிது. ஓகே, ஸோ இந்த லீரிக்ஸ் வந்து இங்கே பேஸ்ட் பண்ணுறேன். பேஸ்ட் பண்ணதுக்கப்புறம் இந்த இடத்துல வந்து உங்களுக்கு என்ன மாதிரி வேணும் அப்படின்ற மாதிரி சூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். நான் ரேப் அப்படின்னு வந்து சூஸ் பண்ணுறேன். ஸோ கொடுத்துட்டு வைப் அப்படின்ட்டுருக்கு. ஸோ இதை நீங்கள் ஆட் பண்ணால் ப்ரீமியம் ஃபீச்சர் வந்து வாங்கணும்னு சொல்லுது. ஸோ நமக்கு தேவையில்லை, விட்டுருவோம். So title optional. So நான் ஜஸ்ட் தளபதி சாங் அப்படின்னு வந்து போட்டுக்கிறேன். ஏன்னா நான் போட்ட லீரிக்ஸ் வந்து தளபதி விஜய் அண்ணாவோட அந்த ஒரு லீரிக்ஸு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி சாங்கோட டைட்டில் போட்டு கிரியேட் சாங் அப்படின்னு கொடுத்துடலாம். கிரியேட் சாங்னு போட்டதுக்கப்புறம் இந்த ரைட் சைடு இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் லோடிங் பண்ணுது. ரெண்டு சாங் வந்து நமக்கு லோட் பண்ணுது. ஸோ இந்த பர்சன்டேஜ் முடிகிற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். ஓகே, ஸோ இப்போ ரெண்டு சாங்குமே வந்து லோட் ஆகி முடிஞ்சிருச்சு. அட் the same time ரெண்டு சாங் லோட் ஆகிற டைம் வந்து நம்மளுக்கு கிரெடிட்ஸ் வந்து 0க்கு வந்துருச்சு. ஸோ மேபி ஒரு சாங்க்கு வந்து 10 கிரெடிட்ஸ் வந்து யூஸ் பண்ணியிருக்கு. இப்போது நான் ப்ளே பண்ணுறேன் ஒன் பை ஒன். ஸோ கேளுங்க. இந்த வீடியோட ஃபுல் வேர்ஷன் வேணும்னாலும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து கொடுக்குறேன். ஸோ லோட் ஆகுது, கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். ஓகே, ஸோ இப்போ வந்துட்டு ரெண்டு சாங்குமே வந்து லோட் ஆகி முடிஞ்சிருச்சு. மேலே வந்து அந்த டைம் வந்து இப்போ காட்டுது, நீங்கள் பார்த்தா தெரியும். அண்ட் உங்களுக்கு டவுன்லோட் பண்ணுற ஆப்ஷனுமே வந்து இப்போ வந்துருச்சு. இதுக்கு முன்னுக்கு வந்து வரல. ஓகே, ஸோ இப்போ நான் ஃபர்ஸ்ட் சாங், இந்த தளபதி சாங் இருக்கு இல்லையா, இது வந்து நான் ப்ளே பண்ணுறேன். நான் கொஞ்சம் ஓட்டி ஓட்டி ப்ளே பண்ணுறேன். ஓவராலாக எப்படி இருக்குன்னு பண்ண பார்ப்போம். அதுக்கப்புறம் செகண்ட் சாங் பார்ப்போம்.
தலாபட்டி விஜய் துணையா காற்றும் வீணில் அருகில் வரும் வீணில் துணையாக தரும். தலா பாட்டே தலா பாட்டே நாம் பார்த்தால் வல்வோமே. ராஜா பாற்று ரசிகர் பாரும் சிறப்பு துடந்த காலமே. ரட்டி வரியினில் நம் துணை பருமா, ரத்திரியில் உயிர் பார்த்தாலும்
ஓகே, ஸோ அந்த சாங் வந்து நம்ம பார்த்துட்டோம். இப்போ வந்து ரெண்டாவது சாங்கை வந்து நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம்.
தளபதி விஜய் துணைய காற்றும் விரினில் அருகில் வரும் வெற்றி தரும் வீரம் உடையீரும் விரினில் துணையாக தரும். தளபத்தே தளபத்தே நாம் பார்த்தால் வல்வோமே. ராஜா பாற்று ரசிகர் பாவம் சிறப்பு துடந்த காலமே. வெற்றி வந்தீரில் நம் துணை பெறுமான், ரத்திரியில் உயிர் பார்த்தாலும் காதலில்.
ஸோ ஓவராலாக இந்த சாங் வந்துட்டு நீங்கள் கேட்டிருப்பீங்க, இப்படி தான் வந்து இருக்குது. இதோட ஓவரால் ரிவ்யூ சொல்லணும் அப்படின்னா, இந்த சாங் வந்து நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் நம்மளோட எஃபர்ட் பார்த்திங்கன்னா ஜஸ்ட் லிரிக்ஸ் போட்டது மட்டும் தான். அந்த லிரிக்ஸே இல்லைனா கூட வந்து அதுவே லிரிக்ஸே எழுதி கொடுத்துரும். இது வந்து ஒரு இங்கிலீஷ் சாங் செய்ய போகிறோம் அப்படின்னா அதோட ப்ரொனவுன்ஸில் வந்து நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வந்து தமிழ் சாங் போட்டதுனால வந்துட்டு அந்த வேர்ட்ஸ்லாம் வந்து ஸ்லைட்லி வந்து கொஞ்சம் அந்தளவுக்கு ப்ரொனவுன்ஸ் நல்லா இல்லை, பட் ஓவராலாக வந்து நல்லாவே இருக்குது. அண்ட் எஸ்பெஷலி இந்த கோரஸ் இருக்குல்ல, இந்த தளபதி தளபதி அப்படின்னு வரது, ஸோ இந்த இடத்துலையுமே வந்து அந்த கோரஸ் வந்து நல்லாவே இருந்துச்சு ஓரளவுக்கு. ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு மியூசிக் செய்கிறீங்க, இப்போ ஷார்ட் ஃபிலிம் செய்கிறீங்கனாலோ இல்லை நார்மலாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட பர்த்டேக்கு ஏதாச்சும் சாங் செய்ய போகிறீங்க, கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக அதை பண்ணலாம் அப்படின்னு நினச்சானா கூட இந்த ஒரு சாஃப்ட்வேர் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். சாஃப்ட்வேரில் இது ஒரு வெப்சைட்டு, ஸோ இந்த வெப்சைட் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இந்த பாட்டோட ஃபுல் வேர்ஷன் வந்துட்டு நான் இன்னொரு வீடியோவில் வந்து அப்லோட் பண்ணுவேன். ஸோ அதோட லிங்க்கையுமே வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன். நீங்கள் ஃபுல் சாங் வேணால் கேட்டு பாருங்க அங்கே. ஓவராலாக இன்றைக்குள்ள வீடியோ அதுதான். ஸோ thanks for வாட்சிங். இந்த மாதிரி AI ரிலேட்டடான வீடியோஸ் வந்து இதுக்கப்புறம் நம்ம சேனலில் நிறைய போட போகிறோம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ that உங்களுக்கு எல்லா வீடியோஸுமே வந்து உங்களோட ஹோம் ஸ்க்ரீனில் வந்து காட்டும். Thanks for வாட்சிங்.